உங்கள் பேர் சார்?
கோபி சிவப்பிரகாசம் ஸ்வீட் கடை, ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை. மறைந்து 131வது நாள் ஆகுது.
அப்படிங்களா?
இது வரைக்கும் எத்தனை நாள் வந்திருப்பீங்க?
நான் ரெண்டாவது முறை வந்துக்கிறேன்.
ரெண்டாவது முறை வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம இந்த தேமுதிகவோட கட்சியோட ஒரு முக்கியமான பிரதான கொள்கை வந்து வறுமை ஒழிப்பு தான். அதனால தான் அவருடைய பிறந்த நாள் கூட வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடுறாங்க.
வறுமை ஆமாம்,
அந்த வறுமை வந்து ஒழிக்கிறதுக்கான முன்னெடுப்புகளை வந்து கட்சி தொண்டர்களும் மக்களும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அதுக்காக பண்ணுவாங்க.
இனிமேல் பண்ணுவாங்க. அவர் பையன் கேப்டன் விஜய் பிரபாகரன் எம்பி ஆகிடுவார்.
விஜய் பிரபாகரன் எம்பி வருவார்.
ஆ, அவர் தொகுதி எம்பி ஆகிடுவார்.
Okay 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 okay. நீங்கள் வந்து பொதுமக்கள் தானே, அவருடைய கட்சி தொண்டரா?
நான் பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் தான். இப்போ எவ்வளோ நடிகர்கள் இருந்தாலும் இவர் மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வர காரணம்
அவர் ஒரு ஏழைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுப்பாரு. அது மாதிரி நல்ல ஒரு கருப்பு எம்ஜிஆர்.
அது மாதிரி அவருடைய கருப்பு எம்ஜிஆர் அவருடைய படத்தில் ஃபுல்லாக ஒரு நல்ல நேர்மையான கருத்து, படித்து நல்லா முன்னுக்கு வரணும், நல்லா அதிகாரியாக வரணும் அப்படிங்கிறதான் அவர் சொல்கிற கருத்தாக இருக்கும்.
ஆமாம், நேர்மையாக கருத்து முக்கு. ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா. அவர் ம்
இப்போ என்னென்னா, இப்போ கிட்டத்தட்ட இவர் மறைந்து 125வது நாள் கணக்குப்படி 15 லட்சம் பேர் இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு விருது கொடுத்துருக்காங்க.
ம் 15 நிமிஷம்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நான் கூட அதுக்கு கேள்விப்பட்டேன். இப்போ இதுமாரி சாதனை சாதனை தான், வரவேற்பு தான் அது.
ஒரு பெரிய சாதனை தானே அது, நல்ல ஒரு எவ்வளோ பெரிய சாதனை அது. அதையும் கவனித்து ஒரு விருது கொடுக்குறது வந்து ஒரு பெரிய இதுதான்.
ஆமாம்
இப்போ வந்து இந்த வடிவேலு சார் வந்து எத்தனையோ திரையுலக பிரபலங்கள் வந்திருக்கிறாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள், இலக்கியவாதிகள், இவரை விரும்புகிற நிறைய கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள்லாம் வந்துட்டு போகிறாங்க.
ஆமாம் ஐயா.
என்றைக்கோ உள்ள சின்ன பிரச்சனையை வந்து ஒரு காரணமாக வச்சுட்டு அவர் வராமல் இருக்கிறாரு. அவர் திடீர்னு இப்போ வந்தான்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பேசிக்காக என்னென்னா, அவர் என்னென்னா அவர் மனநிலை என்ன இருக்கும், ஒரு வேளை கட்சி தொண்டர்கள் நம்ம போனால் நம்மளை சூழ்ந்துருவாங்களோ, அடிச்சிருவாங்களோ, கோவப்பட்டுருவாங்களோ இருக்கலாம்.
ஆ, இருக்கலாம்.
ஆனால் அவருடைய தொண்டர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போதோ பேட்டி கேட்கும்போது அவர் அப்படி நினைக்கல. ஏங்க இது வந்து நாங்கள் கோயிலாக பார்க்குறோம், யாருனாலும் வரலாம் அப்படிங்கிறாங்க.
கோயிலை யார் வேணாலும் வரலாம், போகலாம்.
சப்போஸ் இப்போ திடீர்னு வந்துட்டார் வடிவேலு, அவர் வந்துட்டார்,
வந்துட்டாருன்னா நம்ம கோயில் மாதிரி வந்து சாமி கும்பிட்டு போக வேண்டியதுதான். வேறு என்ன இருக்குது?
எங்களை மாதிரி நீங்களும் வந்து சாமி கும்பிட்டு போங்க, அதுக்கான அரவணைப்பும் ஆதரவும் வழி இருக்கும், அந்த கோபமும் எதுவும் வராது.
ஆ, போக வேண்டியதுதான். அது உண்டு உண்டு, அதெல்லாம் வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சிறப்பு சிறப்பு. நன்றிண்ணே.
ஓகே சார், நன்றிங்க.